தம்முடைய நாமமாகிய சத்தியத்தை அறிந்தவர்களுக்கும் தம்முடைய நாமமாகிய சத்தியத்தை கடைபிடித்து வாழுகிறவர்களுக்கும் தம்முடைய வல்லமையை அருளுகிற பரிசுத்த பிதாவினுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராகிய பிதாவே ஸ்தோத்திரம். சர்வ சேனைகளையும் தம்முடைய வல்லமையில் உண்டாக்கின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரில் ஒருவரும் கண்டிராத பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் சிருஷ்டித்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நான்கு ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்த பாத்திரரான பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இருபத்தி நான்கு மூப்பர்களும் தொழுது கொள்ள பாத்திரரான பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் உம்முடைய சித்தத்தினால் உண்டாக்கி சிருஷ்டித்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய கர்த்தத்துவம் உடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியெங்கும் தன்னுடைய ஏழு ஆவிகளையும் அனுப்புகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ நீதிக்கும் அதிபதியாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக அணிந்து கொண்டிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வலதுகரத்தால் பராக்கிரமம் செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டிக்கொண்டிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் பராக்கிரமம் செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்தலத்தில் உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற பிதாவே ஸ்தோத்திரம். மாம்ச தேகமுள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையை இடைக்கட்டி கொண்டு உம்முடைய வளத்தினார் பர்வதங்களை உறுதிப்படுத்தின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் அமரப்பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர்ப்பாய்ச்சுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் உமது வல்லமையினால் ஜலத்திலுள்ள வலுசர்ப்பங்களின் தலையை உடைத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் கொம்புகளை வெட்டி போட்டு நீதிமான்களுடைய கொம்புகளை உயர்த்துகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூர்வ காலம் முதல் ராஜாவாயிருந்து பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி பயந்து அமரும்படிக்கு வானத்திலிருந்து நியாயத்தீர்ப்பை கேட்க பண்ணின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனிலிருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.